என்னோடய பேர் கண்ணன். ஷேர் புரோக்கர் ஆஃபீஸ் நடத்திட்டு இருக்கிறேன். மும்மொழி கொள்கை வேணுமா வேண்டாமா, வேணும்னா என்ன, வேணும்னா எந்த மொழி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி கேட்குறீங்க. கம்பல்சரி மும்மொழி கொள்கை வேணுங்கிறது தான் என்னோடய பாலிசிங்க. எங்கள் ஒரு ஜென்ரேஷனே ஹிந்தி தெரியாதனால ஒரு பெரிய டெ டெவலப்பிங் பொசிஷனுக்கு போக முடியாமல் அந்த தெரிஞ்ச பாதி இங்கிலீஷை வச்சுட்டு வீண் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இன்றைக்கி ரெண்டாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் நம்ம ஃப்ரெண்டு படிக்கிற படிக்கிறவங்க கூட ப்ரைவேட்டாக ஹிந்தி படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஹிந்திங்கிறது மூணாவது மூணாவது லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ் எடுக்கலாம்னு நீங்கள் கேட்டதுக்கு கம்பல் மேக்ஸிமம் ஹிந்தி தான் ப்ரிஃபரபிள். ஏன்னா நம்ம இந்தியாவில் நார்த்தில் போய் வேலை பார்க்கணும், ஒரு பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா ஹிந்திங்கிறது எவ்வளவு சப்போர்ட் பண்ணுதுங்கிறது அங்கே போனவங்களை பற்றி கேட்டால் தான் தெரியும். கம்பல்சரி மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் வேணும். அது மூணாவது மொழியாக ஹிந்தி எடுக்கிறது குழந்தைங்களுடைய ஃப்யூச்சருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கொள்கை.
ஆர் முத்துராமன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்பல்சரி வந்து இது எல்லாத்துக்கும் முக்கியமானது. தமிழ் லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜுங்கிறது இங்கே இங்கிலீஷ் லாங்குவேஜ் அப்படிங்கிறது ஒரு ஒரு அந்நிய நாட்டு மொழி. இப்போ நம்ம நேஷ்னல் லாங்குவேஜ்லேயே இருக்கிறது பல மொழிகள் இருக்குது. அந்த பல மொழிகளுக்கு ஏன் வந்து கவர்மெண்ட் வந்து tamilnadu கவர்மெண்ட் வந்து ஒரு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இது வந்து அவங்க வந்து ஹிந்தியை துணிக்கிற மாதிரியே இதெல்லாம் இல்லை, எந்த மொழி வேணாலும் கற்றுக்கலாம். இவங்க ஏன் அடுத்த மொழிக்கு வந்து போகிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க? இது வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்களை வந்து ஒரு டெவலப்கே இல்லாமல் இந்த தமிழ் தமிழ்னு இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி வேறு ஸ்டேட்டுக்கு போய் எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு இவங்க வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு கீழ்த்தரமாக பண்ணிகிட்ருக்குறாங்க.
பேர் சசிகுமார். நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ மும்மொழி கொள்கையை ஏன் எதிர்க்கிறாங்கன்னு தெரியல. தாய்மொழி அதனால் அழிஞ்சிருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மும்மொழி கொள்கையில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வரையிலும் கம்பல்சரி தாய்மொழியை கற்று தான் ஆகணும். எல்லாரும் அவங்கவுங்க தாய்மொழியை அஞ்சாவது வரையிலும் கற்று தான் ஆகணும். பட் இன்றைக்கி இருக்கிற இதில் தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் தாய்மொழியை கற்றுக்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேறு லாங்குவேஜ் எது வேணாலும் கற்றுக்கலான்னு தான் இன்றைக்கி இருக்குது. நிறையா குழந்தைங்க தமிழே கற்றுக்காம காலேஜ் முடிச்சுட்டே வந்துடுறாங்க. ஆனால் மும்மொழி கொள்கை வரப்போ நீங்கள் அஞ்சாவது வரலும் கம்பல்சரி தாய்மொழி கற்றே ஆகணும். ரெண்டாவது, அவங்க வந்து மூணாவது லாங்குவேஜாக ஹிந்தின்னு மட்டும் சொல்லலை, எந்த லாங்குவேஜ் வேணாலும் கற்றுக்கலாங்கிறாங்க இந்தியன் லாங்குவேஜில். அது நம்ம பக்கத்தில் இருக்க மலையாளம் கற்றுக்கலாம், கன்னடம் கற்றுக்கலாம், தெலுங்கு கற்றுக்கலாம், எது வேணாலும் கற்றுக்கலாம். ஹிந்தியை மட்டும்தான் அவங்க கற்றுக்கணும்லாம் எந்த இதுலேயும் அவங்க சொல்லவே இல்லை. இது தேவையில்லாமல் வந்து நம்மளைய வந்து தவறான ஒரு வழி நடத்துகிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இன்னொரு லாங்குவேஜ் கற்றுக் கொடுங்கிறதுங்கிறது ஒரு அடிஷ்னல் இது அந்த குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நாளைக்கு கன்னடம் கற்றுக்கிச்சுன்னா பேங்க், இப்போ ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க பெங்களூர் போகிறாங்க, ஹைதராபாத் போகிறாங்க, நார்த்து போகிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு லாங்குவேஜாக இருந்தால் அது சப்போர்ட்டாக தான் இருக்கும். அதை வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்கிறது இல்லை. ப்ரைவேட் ஸ்கூல் குழந்தைங்க கம்பல்சரி ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அரசியல்வாதிகளோ இல்லை பெரிய வசதியானவங்களோ உங்களுக்கு கம்பல்சரி அவங்க குழந்தைங்க வேறு லாங்குவேஜ் எல்லாம் கற்றுக்குறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இது கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த ஸ்கீமே கொண்டு வந்திருக்காங்க. இது அதனால் மும்மொழி கொள்கை ரொம்ப கட்டாயம் தேவை குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க.